Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான நாகர்கோயில் ஸ்பெஷல் பருப்பு பாயசம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப ஈஸி, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த பாயசமை உங்கள் வீட்டில் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டர்ன் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த பாயசம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வறுத்த பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க, ஒரு 3/4 கப்பு. அது கூடவே ஒரு 1/4 கப்பு வந்துட்டு நம்ம ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இது கூட தண்ணி ஊற்றி நல்லா ப்ரெஷர் குக்கரில் ஒரு 3 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வெந்து வரும். ஸோ ஒரு 3 விசிலுக்கு வந்துட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பும் இப்படி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம வேக வச்சதை வந்துட்டு இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் பாயசம் எதில் செய்யணும்னு விரும்புகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் வந்து இதை மாற்றிக்கோங்க. இதுக்கு நம்ம இப்போ வந்து 150 கிராம் வந்து வெல்லம் எடுத்திருக்கோம். அது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அதை உருக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் நிறைய வந்து கல் மண் இருக்கும். ஸோ அதை நம்ம அரிப்பு வச்சு அரிச்சு எடுக்கணும். ஸோ இதை வந்து மெல்ட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். ஸோ இது 150 கிராம் வந்து நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இப்போ அது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சதுக்கு கூட இதை ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ அதுக்கு உள்ளே இருக்கிற எல்லா அழுக்கெல்லாம் வந்து ஃபில்டர்லேயே வந்துடும். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்படி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்துடலாம். அதுக்கு நான் வந்து அரை மூடி தேங்காவை திருவி அதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆர்டினரி மில்க் ஊற்றியும் செய்வாங்க. ஆனால் தேங்காய் பால் ஊற்றி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா பாயசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெறும் பாலோட தேங்காய் பால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தேங்காய் பால் ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ அந்த தேங்காய் கூட நம்ம கொஞ்சமாக வந்து ஒரு கப் அளவுக்கு கொஞ்சம் மிதமான சூடு தண்ணி ஊற்றுங்க. அப்போ வந்து நமக்கு நிறைய பால் கிடைக்கும். ஸோ மிதமான சூடு தண்ணியை ஊற்றி நல்லா திக்காக வந்துட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா அதை ஒரு வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஊற்றின தண்ணியே போதுமானது. ரொம்ப வந்து இதுக்கு கூட எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற வேண்டாம். நல்லா திக்கான ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம பாயாசம் வந்துட்டு ஸ்டவ்வில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு மிதமான சூட்டில் வந்து அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சுட்டு எங்கேயும் போயிடாதீங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ மிதமான சூடில் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட் இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா, இப்போ இதில் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்திங்கன்னா ரொம்ப மணமாக நல்லாயிருக்கும். ஸோ ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. சுக்கு பொடி பிடிக்காதவங்க ஏலக்காய் தூள் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இது லைட்டாக பபிள் வர்ற அளவுக்கு வந்துட்டு ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. இந்த நல்லா இப்படி பபிள் வர்ற ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோன்னா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றுனதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் வந்து நம்ம வந்து இதை பாயில் பண்ண விடக்கூடாது. ஸோ தேங்காய் பால் ஊற்றி கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிருங்க. அதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க, அப்புறம் டேஸ்ட் மாறிடும். ஸோ உடனே வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிருங்க. இப்போ நம்ம இதில் வந்துட்டு முந்திரி பருப்பையும் திராட்சையும் வந்துட்டு வறுத்து சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. நெய் கொஞ்சம் உருகட்டும். உருகுனா தான் அதில் 25 கிராம் வந்துட்டு முந்திரியும் 25 கிராம் திராட்சையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இதை இப்போ பாயாசமில் ஆட் பண்ணிடுங்க. இப்போ நம்மளோட சூப்பரான பாயாசம் ரெடி. நல்ல டேஸ்டான பாயாசம் ரெடி. இவ்வளோ சிம்பிள் தான், ஈஸியாக பிகினர்ஸ் கூட இந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சிடலாம். ரொம்ப டைம்லாம் ஆகாது. ஸோ குவிக் அண்ட் ஈஸியாக நம்ம பருப்பையும் ஜவ்வரிசியும் மட்டும் வேக வச்சு வச்சுட்டோன்னா ஈஸியாக வந்துட்டு இதை செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்மளோட நாகர்கோயில் ஸ்டைல் வந்துட்டு Paruppu payasam, அதாவது Pasiparuppu payasam.
So இப்போ நம்ம இதை வந்து இலையில வச்சுட்டு ஒரு பழம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். கதலி பழமும் இது பாயாசமும் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாயாசம் எங்கே போச்சுன்னே தெரியாது, கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு காலி ஆயிரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. கொஞ்ச நேரத்தில் நீங்கள் செஞ்ச பாயாசம் எல்லாம் எம்டி ஆயிரும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் நம்ம சேனலில் இருக்குது. அதையும் நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு பிளேலிஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன ரெசிபீஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ அந்த ரெசிபீஸையும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாகர்கோயில் ஸ்பெஷல் ரெசிபீஸ் நிறைய நம்ம சேனலில் இருக்குது. ஸோ அந்த இதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சேனலில் அடப்பிரதமம் எப்படி செய்யணுங்கிறதும் இருக்குது வீடியோ. அது போல் வந்துட்டு நம்ம சேமியா பாயசம், டேஸ்டியான சேமியா பாயசம் எப்படி செய்யணுங்கிறதும் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.